ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா GAME master வந்து நம்மளுக்கு அப்டேட் பண்ணி டாஸ்க் மாஸ்டராக நம்மளுக்கு அப்டேட் ஆகி வந்துருச்சு. ஸோ அதில் வந்து நேற்று வந்து ஒரு அப்டேஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் நிறைய பேருக்கு வந்து ஆப்ஸ் ஓப்பன் ஆகிருக்காது. ஸோ அவங்களுக்குலாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இந்த லிங்க்கை கொடுக்குறேன். நீங்கள் வந்து ஆப்பை வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு திரும்ப இந்த லிங்க்கை வச்சு இன்ஸ்டால் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுங்கள். நீங்கள் இன்ஸ்டால் பண்ண உடனே வந்து எப்படி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறன்ற ஒரு வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். அதை பார்த்து நீங்கள் பண்ணிக்கலாம். இருந்தாலும் என்னோடய டீமுக்கு நான் கைட் பண்ணணுன்றதுக்காக நானே ஒரு வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். அதில் எப்படி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஸோ உங்கள் ஆப் ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 6 டாஸ்க்கு ஆல்ரெடி வந்துச்சு. ஒரு டாஸ்க்கை மட்டும் நம்ம கிளிக் பண்ணி எல்லா இதுவும் நம்ம முடிக்கிற மாதிரி நான் வந்து ஒன்று காமிச்சிருந்தேன். இப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து இதில் இருக்க 6த்துலேயுமே உங்களுக்கு எதெல்லாம் எலிஜிபிளாக இருக்கோ அது வரைக்கும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ சில்வர் அந்த மாதிரி பேக்கேஜ்க்கு ஏற்ற மாதிரி. ஸோ எப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃபஸ்ட்டு இதுவை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆட் உங்களுக்கு வந்து வரும். ஸோ அதை வந்து கம்ப்ளீட் பண்ணி ஓகே பண்ணணும். ஸோ எனக்கு ஓகே ஆகிடுச்சு. ஸோ எனக்கு வந்து 5 டாஸ்க்கு தான் இங்கேயே வந்துருச்சு. 5 டாஸ்க் வரைக்கும் நம்ம கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு டாஸ்க் அப்படின்றத கொடுத்துக்கோங்க. ஸோ அடுத்ததாக வந்து இந்த யூனிட்டி அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிங்கன்னா இதுலேயும் வீடியோ ஷோ ஆகுது. இதுலேயும் ஃபுல்லாக பார்த்து முடிங்க. ஸோ இதுலேயும் ஆட்ஸ் வந்து க்ளோஸ் ஆக போகுது. மேலே டைமிங் ஓடிட்டுருக்கு. அது வரையும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுலேயும் டாஸ்க் கம்ப்ளீட்டுன்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஸோ அடுத்தது நெக்ஸ்ட்டு வந்து தேர்டாக இருக்க ஆப்ஷனு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் இதுலேயே வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அட்லீஸ்ட் ஒரு 30 to 40 இல்லை 50 செகண்ட்ஸ் ஆகுது வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா பேக் வந்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் பேக் வரேன் க்ளோஸ் பண்ணிவிட்டு. ஸோ டாஸ்க் வந்து கம்ப்ளீட்டட்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ரிவார்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லி கிரெடிட் your wallet வந்துருச்சு. ஸோ நான் வந்து 3 இது தான் நான் முடிச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். என்னோடய பர் டே இன்கம் பார்த்தீங்கன்னா 40 ருபீஸு. நம்ம அதில் ஏர்னிங்ஸில் போயிட்டு விட்ரால் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம். எனது வந்து தேர்ட் வரைக்கும் தான் கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஸோ நான் வந்து 5 டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணணும். அதனால் இன்னும் 2 டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் இருக்க இந்த நியூ ஜாப் அப்படின்றதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது நீங்கள் ரீட் பண்ணுறதோ வெயிட் பண்ணி இதுலேயும் வந்து நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு 30 to 40 இல்லை 50 செகண்ட்ஸ் நீங்களே கவுண்ட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணி பேக் வாங்க. ஸோ இப்போ வந்து பேக் வந்துக்கிறேன் நான். ஸோ இன்னும் எனக்கு கம்ப்ளீட் ஆகலை. அதான் நீங்கள் கவுண்டிங் பண்ணி கரெக்டாக வந்து முடிங்க.
திரும்ப அதையே கிளிக் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஃபோர்த்து டாஸ்க்கும் எனக்கு வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இன்னும் ஒரே ஒரு டாஸ்க் மட்டும்தான் கம்ப்ளீட் பண்ணோம். அதுக்கு ஃபிஃப்த்தாக இருக்க அந்த ஸ்கேல் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கிறேன். இது கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஆப்ஷன்லாம் கேட்கும். அக்செப்ட்னே கொடுத்துக்குங்க. கொடுத்துட்டு இதில் வந்து ஏதாவது ஒரு ஆப்பை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி வரும். இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற ரிவார்டு இதுவும் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இது ஏஞ்சல் ஒர்க் பண்ணுனா 311, அடுத்தது 9, அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணோன்னா பண்ணிக்கலாம். இப்போ ஏதாவது ஒன்று இன்ஸ்டால் பண்ணணும். ஸோ நான் இதை வியூ அப்படின்னு கொடுத்துட்டு இது பண்ணுறேன். இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு பேக் அப்படியே வந்துக்கிறேன் நான். ஸோ 5 டாஸ்க்கும் எனக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. டுடே டாஸ்க் ஃபினிஷ்டுன்னு சொல்லிட்டு கீழேயே வந்துருச்சு. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மெத்தடில் நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணி பண்ணிக்கோங்க. அதாவது ஒவ்வொரு பேக்கேஜ்க்கு ஏற்ற மாதிரி டாஸ்க் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து 3 வரும், ஒரு சிலருக்கு 5 வரும், ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா 10 கூட வரும். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு இதில் வந்து என்ன வந்து ஆப்ஷன் காட்டுதோ திரும்ப அதிலேயே நீங்கள் உள்ளே போய் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு இந்த நியூஸு சாப்னு இருக்கு இல்லையா, இதுலேயே நீங்கள் போயிட்டு ஒரு 50 to 60 second wait பண்ணி பேக் வந்தீங்கன்னா நீங்கள் டாஸ்க்கை மோர் தென் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எனக்கு விட்ரால் கொடுக்குற டைமும் இதில் வந்திருக்கு. நீங்கள் பாருங்கள், 10 மணிக்கு நான் இன்றைக்கி விட்ரால் கொடுக்கலாம். இன்றைக்கி எனக்கு டேட்டு விட்ரால் டேட்டு. ஸோ அந்த ப்ரூஃபும் நான் எடுத்து போடுறேன். ஆல்ரெடி நிறைய விட்ரால் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவும் இதில் இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், 704 விட்ரால் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் இருக்குது 2 விட்ரால் நான் இதில் முடிச்சிருக்கேன். பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இதை வந்து 500க்கு இது பண்ணது, அப்புறம் 778, அப்புறம் 600க்கு ஒரு விட்ரால் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் இந்த ஆப்பை யூஸ் பண்ணால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.